என்னென்ன பெரியாரா வளர்த்தாரு, என்னென்ன பெரியாரா படிக்க வச்சாருலாம் மேம்போக்காக பேசுகிறது பைத்தியக்காரன். நம்ம இந்த இடத்துல உட்கார வச்சது யார்? நாம் அவங்கள கிண்டல் பண்ணுறதுக்காக இங்கே வந்தோம். சங்கிகள் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, சொல்லலாம். ஆனால் சந்தானம் மாதிரி சூத்திர சங்கிகள் பேசும்போது தான் நமக்கு ஆத்திரம் வருது. அவர் சாதி தொடர்பான ஒரு ரெண்டு மூணு படங்கள் வந்து இங்கே நல்லா ஓடுச்சு. ஒரு டைரக்டர் எடுத்தார், அது ஏதோ அரை குறையாக எடுத்தார். ஆனாலும் அந்த படங்களுக்கு கிடைத்த ஒரு அட்ராக்ஷன் வந்து சந்தானத்தை அந்த பக்கம் திரும்ப வைக்குது. ரெண்டுமே ஆவரேஜ் படங்கள் தான். அதில் வந்து அதே மாதிரி இவங்க சொல்கிற மாதிரி ஐம்பது கோடி எழுபது கோடிலாம் ஒன்றும் கிடையாது. நாலாவது நாளில் இந்த ரெண்டு படமுமே கிட்டத்தட்ட முப்பது சிவகார்த்திகேயனுடைய மார்க்கெட்டை விட அதிக விலை கொடுத்து படம் வாங்கிட்டாங்க பல. இந்த ரெண்டு படத்தை விட மிச்சம் நல்லா இருக்கே, இந்த படத்துக்கு ஏன் வந்து?
வணக்கம் நேயர்களே, இன்று நம்மோடு சினிமா பத்திரிகையாளர் valaipechu anthanan அவர்கள் இணைந்திருக்கிறார். சினிமா பற்றி பல விஷயங்களை அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சமீபத்தில் சந்தானம் அவர்கள் போட்ட ஒரு ட்வீட் பயங்கர வைரலாகி பயங்கர சர்ச்சையாகி அதை டெலீட்டும் பண்ணிட்டாரு. ஒரு பக்கம் அது வந்து விமர்சனங்கள் வைத்தாலும் இன்னொரு பக்கம் அது அவரோட கருத்து, அவரோட படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான் அந்த விஷயத்தை பேசியிருக்காரு அப்படின்னு ஒரு தரப்பு கருத்து சொல்றாங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய கருத்து?
இல்லை, கருத்து சுதந்திரம் எல்லாருக்குமே இருக்குது. அதை வந்து நம்ம தவறுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நமக்குன்னு ஒரு தார்மீகமாக ஒன்று இருக்கணும்ல, நமக்குள்ளே இருக்கணும்ல. நம்ம யாரால் இந்த இடத்துல வந்து உட்காந்துருக்கோம் அப்படிங்கிற ஒரு அடிப்படை உணர்வு இருக்குல்ல. என்னென்ன பெரியாரா வளர்த்தாரு, என்னென்ன பெரியாரா படிக்க வச்சாருலாம் மேம்போக்காக பேசுகிறது பைத்தியக்காரத்தனம். உங்கள் அப்பா என்ன பண்ணார், உங்கள் தாத்தா என்ன பண்ணார், குலக்கல்வின்லாம் அந்த கா வந்தப்போ அப்போல்லாம் என்ன நடந்தது, இதெல்லாம் பார்க்கணும். பார்த்துட்டு அதை வந்து யாரெல்லாம், வெறும் பெரியார் மட்டும் இல்லை, இன்றைக்கி பல பேர் சொல்லுவாங்க, ஏன் அயோத்திதாசர் பண்ணலையா, ஏன் அவரை வரலாற்றுலேருந்து மறைச்சிங்க, ரெட்டமலை சீனிவாசன் பண்ணலையா அப்படிலாம் கேட்பாங்க. நாங்கள் எல்லாரையுமே சேர்த்துக்கிறோம், தவறு இல்லை. ஆனால் நம்ம இந்த இடத்துல உட்கார வச்சது யார், நாம் அவங்கள கிண்டல் பண்ணுறதுக்காக இங்கே வந்தோம் அப்படிங்கிறத முதல்ல நினைக்கணும். சந்தானம் அப்படி நினைக்காமல் போனது நமக்கு ஒரு பெரிய வருத்தம் தான். இதில் என்னென்னா, சங்கிகள் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு ஒரு அஜெண்டா இருக்குது, சொல்லலாம். ஆனால் சந்தானம் மாதிரி சூத்திர சங்கிகள் பேசும்போது தான் நமக்கு ஆத்திரம் வருது. ஏ யோசிக்க மாட்டிங்களா? இன்னொன்று, சினிமாங்கிறது வந்து ரொம்ப சீக்கிரம் மக்களை சென்றடைகிற ஊடகம். இன்றைக்கி இந்த டூ கே கிட்ஸுக்கு நாமெல்லாம் இந்த இடத்துல இருக்கிறதுக்கு யார் காரணம்னே தெரியாமல் போகுது. அவன் மேம்போக்கா சீமான் திட்டுறாரா, நீ திட்டு அப்படின்னு திட்டுறான். அப்படி திட்டக்கூடாதுங்கிறதே இவங்களுக்கு தெரிய மாட்டேங்குது. எல்லாரும் நமக்காக உழைத்தவர்கள் தானே அப்படிங்கிற ஒரு அடிப்படை உணர்வே இவங்களுக்கு கிடையாது. உடனே பெரியாரை பயங்கரமாக, ஏன் பெரியார்னா விமர்சனம் பண்ணக்கூடாதா அப்படிங்கிறான்.
இப்படி இருந்தால் அந்த சாப்பிட்ற சாப்பாடு எப்படி ஒட்டும், இந்த உப்பு எப்படி உடம்புல ஒட்டும்? இந்த அறிவு வேணாமா? இது சந்தானத்துக்கு இல்லைங்கிறது தான் நம்முடைய வருத்தம். அதெல்லாம் விட பெரிய வருத்தம் இந்த படத்தை ரெட் ஜெயண்ட் ரிலீஸ் பண்ணுதேங்கிறது தான். அவங்களுக்கு ஒரு கொள்கை இருக்குது, எந்த கொள்கையை சொல்லி எந்த தலைவரை சொல்லி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துருக்காங்களோ அதற்கு ஒரு இழுக்கும் கீறலும் வரும்பொழுது முதல் அடி ஒன்று தான் தானே இருக்கணும். அந்த படத்தை கொண்டு வந்து போட்டு காமிக்கும் போதே, ஐயோ அறிவு இருக்கா உனக்கு, இப்படி ஒரு டைலாக் வச்சுருக்க, கட் பண்ணி அந்த டைலாக் அப்படின்னு சொல்ல வேண்டியது யார்? அவங்க தானே. அவங்க சொல்லாமல் அந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க, அது விளம்பரத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னா இது எங்கே போய் சொல்கிறதுன்னே தெரியல. ஆனால் இங்கே பல பெரியாரிஸ்டுகள் இருக்காங்க. இதெல்லாம் ஏன் பார்த்துட்டு இருக்காங்கன்னு நமக்கு இந்த நேரம் வரைக்கும் எனக்கு புரியவே இல்லை. திராவிடர் கழகம் இருக்குது, பெரியார் திராவிடர் கழகம் இருக்குது, இன்னும் பல பேர் இருக்காங்க. முணுக்குன்னு ஒரு வார்த்தை கூட இது வரைக்கும் வரலை. படத்தில் அந்த டயலாக் வந்து நிச்சயமாக கட் பண்ணணும், அது ரொம்ப முக்கியம். ஒருவேளை இப்படிலாம் நாம் வந்து ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு விஷயத்தை பேசி அதன் மூலம் ஒரு பப்ளிசிட்டி தேடி அப்படி வந்து இந்த படத்தை ஓட வைக்கணும்னா அது வந்து சந்தானத்தினுடைய இத்தனை வருட சினிமா வாழ்க்கைக்கே மிகப்பெரிய இழுக்கு. அப்படி ஒரு படத்தெல்லாம் ஓட வைக்க வேண்டிய அவசியமே இல்லை. பெரியாரை சீண்டி தான் உங்கள் படத்தை ஓட வைக்கணும்னா நீங்கள் சும்மாவே இருக்கலாம் வீட்டில்.
சார், இது போன்ற நிறைய கருத்துக்கள் நம்ம பரவிட்டே இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, சமீபத்தில் காஷ்மீர் ஃபைல்ஸாக இருக்கட்டும், கேரளா ஸ்டோரிஸாக இருக்கட்டும், இப்போ வந்த வடக்குப்பட்டி ராமசாமியில் வந்து அந்த குறிப்பிட்ட டயலாக்காக இருக்கட்டும், எல்லாமே ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவை மக்கள் மீது திணிக்கிற மாதிரியே இருக்குது. காஷ்மீர் ஃபைலுக்கு நேஷ்னல் அவார்டே கிடைச்சது அப்படின்றது நிறைய விமர்சனங்களுக்குள்ளாச்சு. ஸோ ஒரு குறிப்பிட்ட அஜெண்டாவை மக்கள் மீது திணிக்க பார்க்கிறதா சினிமா.
உண்மைதான். இப்போ என்னென்னா, திராவிட இயக்கம் வளரும்போது, திமுகலாம் வளரும்போது அவங்க எதன் மூலம் கருத்தை சொன்னால் மக்கள்கிட்ட போகும்னு முடிவெடுத்து சினிமாக்குள்ளே வந்தாங்க. கலைஞருடைய வசனமெல்லாம் அப்படி ஒரு எழுச்சியாக இருந்துச்சு. அன்றைக்கி மக்கள் வந்து அந்த வசனத்தின் பின்னால் ஓட ஆரம்பித்தாங்க. அதில் பல விஷயங்களை அவங்க வந்து புரியும்படி மக்களுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆக்சுவலாக வந்து அண்ணாவும் பெரியாரும் வந்து எம்ஆர் ராதா ட்ராமாவை பார்க்க வராங்க. அங்கே வந்து விதவை திருமணத்தை பற்றி எம்ஆர் ராதா ஒரு ட்ராமா ஒன்று போடுறாரு. அதுக்கு அவ்வளோ கூட்டம், அவ்வளோ கைத்தட்டல். அந்த ட்ராமாவை நடக்க விடாமல் ஒரு கூட்டம். இந்த சூத்திர சங்கிகள் அன்னைக்கே அது பயங்கரமாக டார்ச்சர் பண்ணி நிறுத்தணும்லாம் பிளான் பண்ணும்போது இவங்க வந்து அந்த நாடகத்தை பார்க்குறாங்க. அப்போ தான் அண்ணாவுக்கே தோணுது, இந்த மாதிரி நாடகங்களின் மூலம் சினிமா மூலம் ஒரு கருத்தை சொல்லும்போது அது எல்லாருக்கும் போய் சேரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் திராவிட இயக்கமே சினிமாவை கையில் எடுக்குது. அதுக்கு ஒரு பெரிய ஊன்றுகோலாக எம்ஆர் ராதா இருந்திருக்கிறார். ஸோ அப்படி வந்து இந்த விஷயத்தை சொன்னதெல்லாம் இன்னைக்கு இருக்கிற பிஜேபி பார்க்குது, இந்துத்துவ அமைப்புகள் பார்க்குது. ஓஹோ, அப்போ சினிமா மூலமாக சொன்னோம்னா நல்லாயிருக்கும் போல இருக்கே அப்படின்னு அப்படியே சினிமாக்காரர்களை வளைக்கிற ஒரு வேலை வந்து நடக்குது. அவங்களே ஃபண்ட் பண்ணிலாம் படம் எடுக்க சொல்கிறாங்க. ஸோ அதனுடைய விளைவு தான் இதெல்லாம்.
அதுக்கு வந்து நம்ம அடிமை கூட்டம் போய் சிக்குது பாருங்க, அதுதான் வருத்தமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை.
இன்ன வரைக்குமே உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் ஒரு ஒரு ட்வீட் கூட போடல இது சம்பந்தமா. இல்லை, சந்தானம் அவருடைய நெருங்கிய நண்பர் தான். சந்தானம் அவர் வந்து உதயநிதியை முதலாளின்னு தான் கூப்பிடுவார் அப்படின்றத ஒரு மேடையிலேயே சொல்லியிருக்காரு. ஸோ ஒரு நெருங்கிய நண்பர் சொல்லி இருந்திருக்கலாம். அந்த ட்ரெய்லர்லேருந்து இன்ன வரைக்குமே அந்த டயலாக்கை கட் பண்ணலை. ஸோ இன்னமும் அந்த விஷயம் போயிட்டு இருக்கு. ஒரு க கருத்து கூட உதயநிதி சொல்லலை அப்படின்னு சொல்லி சமூக வலைதளங்களில் பேசிட்டு இருக்காங்க. இதை பற்றின உங்களுடைய கருத்து?
இல்லை, இப்போ தான் இது வந்து மெல்ல வெளியில் தெரிய ஆரம்பிச்சிருக்கு, ஒரு விவாதமாக போகுது. உதயநிதி காதுக்கு போனால் அவர் ஏதாவது ஒரு நடவடிக்கை நிச்சயமாக எடுப்பார். படத்தில் அந்த டயலாக் இல்லாமல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று, உதயநிதி இப்போ வந்து ஒரு பரபரப்பான அமைச்சராக மாறிட்டார். ஒரு ரெண்டரை மணி நேரம் உட்காந்து ஒரு படத்தை பார்த்து தீர்மானிக்கிற நேரம் அவருக்கு இல்லை. அப்போ அவருக்கு கீழ் இருப்பவர்கள் தான் இந்த படத்தை நம்ம ரிலீஸ் பண்ணலான்னு வாங்குறாங்க, பார்க்குறாங்க. அப்போ இந்த பொறுப்பு நாம் எங்கே இருக்கோம் அப்படிங்கிறது, எங்கேருந்து வந்தோங்கிறதெல்லாம் அவங்களுக்கு இருக்கணும். இப்போ அவங்க பார்த்துட்டு இவ்வளோ இதை வந்து ஆரம்பத்திலேயே வேண்டான்னு சொல்லியிருந்தால் உதயநிதிக்கு இழுக்க மாதிரி இருக்காது அது. இப்போ நிச்சயம் நிச்சயமாக இவ்வளவு இதுவும் வந்து உதயநிதி பொறுப்பேற்கணும். ஏன்னா அவங்க பண்ணிட்டாங்க இவங்க பண்ணிட்டாங்கன்னு சொல்லவே கூடாது. ஏன்னா இது ஒரு மாபெரும் தவறு. இப்போ இவ்வளவு பேர் பேசுகிறோம், இது வந்து உதயநிதி பார்வைக்கு போய் ஒருவேளை இந்த படத்தை நாம் பண்ண வேணாம்னு ஒதுங்கினாலும் ஒதுங்கலாம், அல்லது படத்தில் அந்த டயலாக்கை நறுக்க சொன்னாலும் சொல்லலாம்.
சந்தானம் தொடர்ந்து இதே மாதிரி சில கருத்துக்களை சொல்லிட்டு வர்றாரு அப்படின்ற விஷயம் நம்ம பார்க்குறோம். உதாரணத்துக்கு ஜெய்பீம் படத்தில் யாரையும் உயர்வாக காட்டாதீங்க, யாரையும் தாழ்வாக காட்டாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஜெய்பீம் படத்துக்கு ஒரு விமர்சனமாகவே அதை வைக்கிறார். தொடர்ந்து அவருடைய சாதி ரீதியான கருத்துக்களை அவர் மேடையில் பேசுறதும் இந்த மாதிரி சமூக வலைதளங்களை பேசுறதும் எப்படி நீங்கள்?
இல்லை, சாதிங்கிறது ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்குது. அதை வந்து ரொம்ப ரீசெண்டாக சந்தானம் உணர்ந்திருக்காருன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா அவர் சாதி தொடர்பான ஒரு ரெண்டு மூணு படங்கள் வந்து இங்கே நல்லா ஓடுச்சு. ஒரு டைரக்டர் எடுத்தார், அது ஏதோ அரைக்குறையாக எடுத்தார். ஆனாலும் அந்த படங்களுக்கு கிடைத்த ஒரு அட்ராக்ஷன் வந்து சந்தானத்தை அந்த பக்கம் திரும்ப வைக்கிது. ஏன்னா சந்தானம் பெரிய கடனாளியாக மாறினார், சினிமா எடுத்தார். அப்போ ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் ஆஹா இப்படிலாம் நம்ம பேசணும்னா நமக்கு பின்னால் நம்முடைய சொந்தங்கள் வந்து நிற்கும்னு அவர் நினைக்கிறார். ஸோ அதனால தான் மெல்ல மெல்ல அப்படி உள்ளே வர்றாரு. சொல்ல முடியாது, எதிர்காலத்தில் அவருக்கு மனசில் அரசியல் திட்டங்கள் என்னென்ன வச்சுருக்காருன்னு அவருக்கு தான் தெரியும். பட் அதை நோக்கிய ஒரு மூவ் தான் அதெல்லாம்.
அதே மாதிரி தான் சார், அவர் வந்து ஜக்கி வாசுதேவர் அவர்களை ரொம்ப சின்சியராக ஃபாலோ பண்ணுறது அவரோட பர்சனல் விஷயம். பட் ஒரு பேட்டியில் உட்காந்துட்டு அவரை ப்ரமோட் பண்ணுறது அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, எல்லாருமே பண்ணுறாங்க, அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா நடிகர்கள் பெரும்பாலும் யாரெல்லாம் காசு கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கூவுவாங்க. அது வந்து நம்ம ஆண்டாண்டு காலமாக பார்த்துட்ருக்கோம். அது சந்தானம் விதிவிலக்கு இல்லை. அவர் வெளிப்படையாக அங்கே போய் உட்காந்து பணம் வாங்கிட்டு கூவுறாரா இல்லை நிஜமாகவே பக்தி மார்க்கத்தில் திளைத்து கூவுறாரான்னு நமக்கு தெரியாது. அது அவருடைய பர்சனல், அதை நம்ம ஏற்றுக்கிறோமா ஏற்றுக்கலையாங்கிறது நம்முடைய அறிவை பொறுத்த விஷயம். அதனால் அவர் போகிறத நம்ம தவறுன்னு சொல்லவே முடியாதுங்க. நீங்கள் எங்களை காயப்படுத்தாதீங்க, பெரியாரை காயப்படுத்தாதீங்க. நீங்கள் எங்கே வேணாலும் போங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, அங்கே பிரதர்சனம் பண்ணுங்க, உருண்டு போங்க, யார் கேட்க போகிறா?
அது அவருடைய விருப்பம் தானே.
சார், அரசியல் இந்த விஷயங்கள் பேசும்போது ராமர் கோயில் திறப்பு சமீபத்தில் பாடகி சித்ராவாக இருக்கட்டும், நடிகர் தம்பிராமையாவாக இருக்கட்டும், அவங்க எல்லாருமே இந்த ராமர் கோயிலுக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க, சில விஷயங்கள் சொல்கிறாங்க, அதான் அவங்க பக்தி ரீதியாக சொல்கிறாங்க. ஸோ நடிகர்கள் ராமர் கோயிலுக்கு சப்போர்ட் பண்ணுறத நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லைங்க, எல்லாருக்குமே தனிப்பட்ட பக்தி, தனிப்பட்ட அன்பு, தனிப்பட்ட கருத்து எல்லாமே இருக்குது. அதை வந்து நம்ம குறையே சொல்ல முடியாது. அவர் தம்பிராமையா ராம ராமரை கும்பிட்டா நமக்கு என்ன, கும்பிட்டு போகிறாரு, அவ்வளோதான். ஆனால் அது அது வந்து நீங்கள் ஒருத்தர் மீது திணிக்கக்கூடாது. இதை தான் நீங்கள் கும்பிடணும், இவர் தான் அப்படின்னு திணிக்காமல் நீங்கள் என்ன செஞ்சாலும் சரிதான். அதை நம்ம வந்து அது அவங்க விருப்பம், நம்ம அதை அதை வந்து சொல்ல முடியாது.
ரொம்ப சீரியஸான விஷயங்கள் நிறைய பேசிட்டோம். பொங்கல் மூன்று படங்கள் தமிழில் ரிலீஸ் ஆச்சு. ஆனால் இரண்டு படங்கள் தான் மக்கள் மத்தியில் பெருசாக பேசப்பட்டது. அயலான், கேப்டன் மில்லர் ரெண்டுமே வந்து இப்போ தயாரிப்பு தரப்புலேருந்து ஒரு படம் ஐம்பது கோடியும் ஒரு படம் எழுபது கோடியும் கலெக்ட் பண்ணுறதா சொல்கிறாங்க. ஸோ இதோட உண்மை நிலவரம் என்ன? யார் வின்னர்? ரிவ்யூ ரீதியாக எந்த படம் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது?
ரிவ்யூ ரீதியாக ரெண்டுமே ஆவரேஜ் படங்கள் தான், அதில் வந்து மாற்று கருத்தே இல்லை. நான் அயலானை ரொம்ப எதிர்பார்த்தேன், ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு படமாக அது இருக்கும்னு நினச்சேன். அவ்வளவு சுவாரஸ்யங்கள் அதில் இல்லை. வாய்ப்பிருந்தும் அதை வந்து ரவிக்குமார் தவற விட்டார். ஒரு அவர் நாலேஜ் அவ்வளோதான். இந்த பக்கம் கேப்டன் மில்லர் வந்து ஒரு நல்ல கருத்தை கையில் எடுத்துக்கிட்டு சொல்ல தெரியாமல் சொல்லி, ஒருவேளை எடிட்டிங் தவறான எடிட்டிங்கான்னு தெரில, ஏன்னா போட்டு குழப்பி ஒரு நேர்கோட்டில் அந்த கதை போகாமல் இதே வந்து ஒரு மாரி செல்வராஜ் எடுத்திருந்தால் எப்படி இருக்கும்னு யோசிக்க வச்ச ஒரு படம் அது. அதனால் அதுவும் வந்து ஆவரேஜ் படம் தான் ரி ரிவ்யூ ரீதியாக. வசூல் ரீதியாக பார்த்தீங்கன்னா ரெண்டும் கொஞ்சம் ஒரு முன்ன பின்ன தான் இருக்குது. ஒரு ஐம்பது லட்ச ரூபா வித்தியாசத்தினால தான் இருக்குது. அதே மாதிரி இவங்க சொல்கிற மாதிரி ஐம்பது கோடி எழுபது கோடிலாம் ஒன்றும் கிடையாது. நாலாவது நாளில் இந்த ரெண்டு படமுமே கிட்டத்தட்ட முப்பது கோடி தான் வசூல் பண்ணியிருக்கு ரெண்டுமே. அதில் கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இவங்க சொல்கிற மாதிரிலாம் ஒன்றும் பிரம்மாண்ட வெற்றியெல்லாம் கிடையாது. அந்த
இதில் நம்ம பேசாத ஒரு படம், ஆனால் மக்கள் மத்தியில் நல்ல ரீச் கொடுத்த படம்னா மிஷன் சாப்டர் ஒன்.
மிஷன். ஆமாம்,
ஸோ அதை உங்களுடைய கருத்து என்ன? ஏன் இந்த மாதிரி படங்கள் வந்து மக்கள்கிட்ட இன்னும் ப்ரொமோஷன் பண்ணல? இத்தனைக்கும் அது லைக்காவோட வெளியீடு.
ம் ம் ஆமாம்.
ஸோ அவங்க ஏன் என்ன கரெக்டான ப்ரொமோஷன் அவங்க ஏன் எடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
அதுதான் அவங்க என்னென்னா லால் சலாம் படத்தை ரிலீஸ் பண்ணுறதா பிளான் பண்ணியிருந்தாங்க இந்த பொங்கலுக்கு. இந்த படத்தை ரிலீஸ் பண்ணலைங்கும்போது சரி நம்ம சார்பாக ஒரு படத்தை இறக்கிடுவோம் அப்படின்னு நீண்ட காலமாக அந்த படத்தை வாங்கி அவங்க வச்சுருந்தாங்க ரிலீஸ் பண்ணாமல். சரி பண்ணிடுவோமே அப்படின்னு நினச்சி இறங்குனதில் அதில் பெருசாக அவங்க ஆர்வம் காட்டல. அது ஒருவேளை அந்த படத்தின் மீது அவங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சான்னு தெரியல. இன்னொன்று இந்த கேப்டன் மில்லருக்கும் அயலானுக்கும் ஒரு பெரிய அளவு தியேட்டர் ஒதுக்கிட்டாங்க. இன்னொன்று அயலான் வந்து சிவகார்த்திகேயனுடைய மார்க்கெட்டை விட அதிக விலை கொடுத்து படம் வாங்கிட்டாங்க பல டிஸ்ட்ரிபியூட்டர்கள். அப்போ அந்த படத்தை நிறைய தியேட்டரில் போட்டால் தான் நமக்கு ரிட்டர்ன் வருங்கிறதுனால அடித்து பிடிச்சி தியேட்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதில் லைக்காவால் மோதி நிற்க முடியல. அதுதான் இதில் இருக்கிற ஃபேக்ட்டு. ஆனால் படம் தியேட்டருக்கு வந்த பிறகு ரசிகர்களுடைய பார்வை வந்து இந்த ரெண்டு படத்தை விட மிஷன் நல்லா இருக்கே, இந்த படத்துக்கு ஏன் வந்து தியேட்டர் இன்க்ரீஸ் பண்ணலங்கிற மாதிரி ஒரு கேள்வி. அதே மாதிரி ஷோ டைமெல்லாம் தப்பு தப்பான டைம், ஒன்று காலையில் பத்து மணி இல்லைன்னா ராத்திரி பத்து மணி அப்படி போட்டாங்க. ஸோ இதனால் பல பேர் போகவும் முடியல. அப்படி பார்த்துட்டு வெளில வர்றவங்க நல்லா இருக்கே இந்த படம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை அடுத்து தியேட்டருக்காரங்க இப்போ மெல்ல தியேட்டர்களை இன்க்ரீஸ் பண்ணுறாங்க மிஷனுக்கு. சொல்ல முடியாது, இன்னும் போக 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 இன்னும் பெரிய தியேட்டர்கள் வந்து இந்த பொங்கல் ரிலீஸில் அது முதலிடத்தில் வருவதற்கும் வாய்ப்பு இருக்குது.